கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
ஏசாயா 48:17. நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. Isaiah 48 verse 17. I am the Lord your God who directs you in the way you should go.
அன்பான சகோதர சகோதரிகளே, யோசேப்பு தன் தகப்பனுடன் இருந்தார். ஏற்ற சமயத்திலே யோசேப்பின் மேல் உள்ள பொறாமையினாலே அவனுடைய சகோதரர்கள் அவனை இஸ்மவேலரிடத்தில் அவனை விற்று போட்டார்கள். அவன் எகிப்திற்கு கொண்டு போகப்பட்டான். அங்கு போத்திபாரின் வீட்டில் இருந்தான். கர்த்தர் அவனை குறித்த நோக்கம், திட்டம், சித்தம் வித்தியாசமாக இருந்தது. யோசேப்புடன் கர்த்தர் இருந்தார், அவன் செய்கிற யாவையும் வாய்க்க பண்ணினார் என்று போத்திபார் கண்டு அவனுடைய எல்லா காரியத்திலும் அவனை தலைமையான இடத்தில் வைத்தான். ஆனால் போத்திபாரின் மனைவி இவனிடம் தவறாக நடக்க முன்வந்ததை அடுத்து பாவத்துக்கு விலகி யோசேப்பு ஓடினார். அது நிமித்தம் சிறைச்சாலையில் போடப்பட்டார். ஆனால் கர்த்தர் குறித்த திட்டம் சிறைச்சாலையில் இருந்தது. அங்கு பார்வோனின் பிரதானிகள் இருவருக்கு அவர்களுடைய சொப்பனத்தை அர்த்தத்தை கூறி அவர்களை ஆறுதல் படுத்தினான். அவ்வாறே அவர்களுக்கு நடந்தது. ஏற்ற சமயத்திலே கர்த்தர் பார்வோனுக்கு சொப்பனங்களை கொடுத்தார். அந்த சொப்பனங்களை அதன் அர்த்தத்தை கூறும் அற்புதமான மனிதனாக யோசேப்பு காணப்பட்டார். கர்த்தருடைய கிருபையினால் அர்த்தத்தை கூறினார். ஏற்ற சமயத்திலே எகிப்தின் பிரதம அதிகாரியாக உயர்த்தப்பட்டார். ஆம், கர்த்தர் அவனை நடத்தின விதம் வித்தியாசமாக இருந்தது. அவனை நன்மையும் செம்மையுமான பாதையிலே கர்த்தர் நடத்தினார். அவனை நடத்த வேண்டிய வழியிலே அவனை நடத்தினார். யாக்கோபின் அருகில் இருப்பது யோசேப்புக்கு கர்த்தர் கொடுத்த சித்தமல்ல. எகிப்தின் பிரதம அதிகாரியாக உயர்த்தப்பட வேண்டும் என்பதே கர்த்தருடைய சித்தமாக, நோக்கமாக இருந்தது. கர்த்தர் நம்முடைய வாழ்விலும் கூட நம்மை நேர்த்தியான வழியிலே, செம்மையான வழியிலே அனுதினமும் நடத்துகிறவராக காணப்படுகிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆமென்.
ஜெபத்தை கேட்கிறவரே பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்திற்காக ஸ்தோத்திரம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். சொத்து பிரச்சனைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. அளவுக்கு அதிகமான சொத்தை பெறுவதற்காக தன்னுடைய தாயை கொன்று போட்ட அந்த வாலிபருக்காக, அவருடைய மனம் திரும்புதலுக்காக ஜெபிக்கிறோம். இதுபோல அநேக குடும்பங்களில் காணப்படுவதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஐயா. தேவனே, அந்த மக்களை தேவனாகிய கர்த்தர் மனம் திருப்ப செய்ய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். பெற்றோரும் கூட பிள்ளைகளுடைய நிலையை உணர்ந்து சொத்துக்களை சரிசமமாக பிரித்து கொடுக்கக்கூடிய கிருபைகளை தேவரீர் தருவீராக. பெற்றோரோ பிள்ளைகளோ இதற்காக நீதிமன்றங்களுக்கு செல்லாதபடி தங்களுக்குள்ளே சமாதானமாக அந்த முடிவுகளை எடுத்துக்கொள்ள உதவி செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.